இப்போ மறதிங்கிறது மிகப்பெரிய நோயாகவே மாறிட்டு வருது. ஆனால் நீங்கள் வந்து ஒரு பெரிய நீள டைலாக்கை கூட அப்படியே டேபிள் டென்னிஸாக அப்படியே நேரடியாக சொல்லிகிட்டே போயிடுவீங்க. உங்களால் எப்படி அது மனசில் பதிய வைக்க முடியறது? மூளை சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறீங்க?
மூளை சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு நானும் ஒன்றும் இல்லை, அதுவாக இருக்கிறதுன்னு நினைக்கிறேன். சுறுசுறுப்பு நீங்கள் நினைக்கிறீங்க, இல்லை எனக்கு மறதிகள் மறந்து உண்டு. சமயத்தில் பொண்டாட்டி பேரே எனக்கு மறந்து போயிடும். அப்புறம் செல்ஃபோன் நம்பரை பார்த்து தான் கண்டுபிடிச்சி கூப்பிட்றது வழக்கம். இது கூட வேடிக்கையாக சொல்லுவாங்க, என்ன உன் பொண்டாட்டி ரொம்ப அன்பாக ஆசையாக அன்பே ஆருயிரே இப்படிலாம் கூப்பிட்றேன்னா, ஆமாம் பொண்டாட்டி பேர் மறந்து போயிடுச்சு அதனால தான் இப்படி கூப்பிட்றேன்னு ஜோக்கெல்லாம் வந்திருக்கு. டயலாக் மறக்காமல் இருக்கிறதுக்கு காரணம் அதில் என்னுடைய ஆர்வம், என்னுடைய இன்ட்ரெஸ்ட் அதிகப்படியாக மேடை நாடகங்கள் இருக்கிறதுனால அது உள் மனசை அதை வாங்கி தக்க வச்சுக்கிறது. ஆனால் எனக்கும் சமயத்தில் டயலாகெல்லாம் மறக்கிறது உண்டு. பட் இந்த அனுபவத்தினால இந்த டயலாக் போச்சுன்னா இந்த டயலாகை மாற்றி அந்த அர்த்தத்தோடு கூடிய வார்த்தைகளை யூஸ் பண்ணி நாங்கள் சொல்லிடுவோம். சொல்லப்போனால் நான் சீரியலெல்லாம் கூட ப்ராம்ப்டிங் வாங்குறதில்ல. நான் ஒரு தடவை படிச்சுட்டு அந்த டைலாகை தான் நான் சொல்லுவேன். சில சமயம் அவர் எந்த ஆசிரியர் எழுதியிருக்க வார்த்தைகள்லாம் சில சமயம் ஒன்று ரெண்டு மாறும். அதுக்கு நான் அந்த ஆசிரியருக்கு ஃபோன் பண்ணி, சார் இது மாதிரி மாறி எடுத்து கோச்சிக்காதீங்கன்னா, பரவாயில்ல சார் இது வந்து இன்னும் பெட்டராக இருக்குன்னு தான் அவங்க சொல்லி கொடுத்துட்டுருக்காங்க. அதனால் இது பெரிய மறதிங்கிறது வந்து ப்ராக்டிஸில் வர்றது தானே வழிய, அதுக்காக நான் ஒன்றும் தனியாக முயற்சிகளோ அல்லது பயிற்சிகளோ பண்ணுறதில்ல. நிஜமாகவே இப்போ எனக்கு இந்த பேர்கள்லாம் சாதாரண ஃப்ரெண்ட்ஸ் பேரெல்லாம் சரி, நிறையா பேரெல்லாம் மறந்து போயிடும், ஞாபகம் இருக்கிறதில்ல.
தன்னால் வரும்.
அது எதையாவது சொல்லி சமாளிச்சுக்கிறது, அசடு வழியிறது எல்லாம் தான் பண்ணுறதுக்குமே வழிய. அதான் சொன்னேனே, டயலாக் மறக்காமல் இருக்கிறதுக்கு காரணம் அதில் உள்ள ஆர்வத்தின் காரணமாக மூளை அது அது தக்க வச்சுக்கிறதுன்னு நினைக்கிறேன்.